நினைப்பு தான் அவனுக்கும் இருந்திருக்கும். அந்த நினைப்பை அவன் தவற விட்டுவிட்டு அலட்சியப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, ஒரு பாவி நரகவாதி தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய பாவங்களை, தவறுகளை, குற்றங்களை ஈயை பார்ப்பதை போன்ற அற்பமாக பார்ப்பான் என்று. அப்படி அற்பமாக பார்த்த விளைவுதான் இன்றைக்கு 11 பெண்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கியது. அப்ப நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய பாவங்களை, நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய குற்றங்களை, இறையச்சத்திற்கு எதிரான காரியங்களை, அல்லாஹ் தடுத்த ஹராமான காரியங்களை, ஆபாசத்தை, அசிங்கத்தை, அது பார்வையில இருந்தாலும் சரி, வாழ்க்கையில இருந்தாலும் சரி, பேச்சில இருந்தாலும் சரி, அத்துணையுமே இஸ்லாம் தடை செய்கிறது. அத்தகைய பாவத்தை நாம அணுவளவு பார்த்தாலும், சிறிதளவு பார்த்தாலும், நம்முடைய வாழ்க்கையில அதை அற்பமாக பார்த்தாலும், துரும்பளவு பார்த்தாலும் கூட அதை மலை போல கருதணும். மலை உச்சியில நாம் அமர்ந்திருப்பதை போல கருத வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் மூமின்களுடைய பண்பாக, இறையச்சவாதிகளுடைய பண்பாக சொல்லுகிறது. அப்படி நாம் இருக்கிறோமான்னு சிந்தித்து பாருங்கள். இதுக்கு உதாரணத்துக்கு ஒரு செய்தியை பாருங்க. நாம சிறிய விஷயமாக கருதுறது ரொம்ப அலட்சியப்படுத்துறோம்ல, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல எப்படி பார்த்தாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய காலத்துல சாபித் பின் கைஸ் என்ற ஒரு நபித்தோழர் இருக்கிறார். இவர் வந்து ரொம்ப குரல் வளம் மிக்கவராக இருக்கிறார், நல்ல குரல் வளம் மிக்கவராக இருக்கிறார். சில நாட்களாக ரசூலுல்லாஹ்வுடைய சபையில இவர் ஆளையே காணும். என்ன ஆளையே காணும்? இவர் ஊர்ல இருந்தா, நல்ல இருந்தா, உடல் ஆரோக்கியமாக இருந்தா ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வந்துடுவார். ஆனா கொஞ்ச நாள் ஆளையே காணும். என்னடான்னு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, சஅத் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. அவர் சொல்றாரு, அவர் என் பக்கத்து வீட்டுக்காரர் தான், அவர் நோயாளியா இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன்னு போறார். போய் பார்த்தா அவர் தன்னுடைய வீட்டில் முடங்கி போய் அனமின் அகலினார், அனமின் அகலினார், நான் நரகவாதி, நான் நரகவாதி, நரகவாதி என்று புலம்பி அழுது கொண்டே இருக்கிறார். அப்ப சஅத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், சுபஹானல்லாஹ், ஏன் அப்படி சொல்றீங்க, ஏன் இப்படி பாரதூரமான வார்த்தையை சொல்லுகிறீர்கள், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காரணத்தை கேட்கிற பொழுது அவர் சொல்றாரு, உங்க எல்லோருக்குமே தெரியும், நான் குரல் வளம் மிக்கவனாக இருக்கிறேன், நான் லேசா பேசினாலும் நல்ல சத்தமா கேட்கும், அப்படிப்பட்ட நான் இருக்கின்ற பொழுது அல்லாஹுடைய தூதரவர்களுக்கு ஒரு வசனம் அருளப்படுது. நம்பிக்கை கொண்டோரே, லா தர்ஃபு அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியுடைய சப்தத்துக்கு மேலாக உங்களுடைய சப்தங்களை உயர்த்தாதீர்கள்னு அல்லாஹ் சொல்லிட்டான். ஆனா நான் சும்மா சாதாரணமா பேசினாலே என் சப்தம் அதிகமாக தான் இருக்குது, அதனால நான் நரகவாதி, இறைவன் தடுத்த காரியத்தை நான் செஞ்சுட்டேன், இறைவன் ஹராமாக்கிய காரியத்தை செஞ்சுட்டேன் என்று அழுது புலம்புகிறார்.
இதை சாத் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த காரணம் தான் இவர் வராததற்கு காரணமாம். அவர் வந்தால் எப்படியும் பேச நேரிடும், பேசினால் அவர் சாதாரணமாக பேசினாலே சப்தம் அதிகமாக இருக்கும். நீங்கள் லேசாக பேசுகிற பொழுது அவருடைய சப்தம் உயர்ந்திருக்கிற பொழுது அவருடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய் நரகத்திற்கு போய் விடுவேனோ என்று அஞ்சி கொண்டுதான் அவர் வராமல் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, பல் ஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் நரகவாதி அல்ல, அவர் சொர்க்கவாதி என்று அல்லாஹுடைய தூதர்கள் சொர்க்கத்திற்கு நன்மாராயம் சொல்லுகிறார்கள். ஏன்னா சப்தத்தை உயர்த்துவ ரசூல்லாவிற்கு முன்னால் சப்தத்தை உயர்த்துவதென்றால் குரலில் அதிக சப்தத்தோடு இருப்பதல்ல, அது ரசூல்லாவை மீறி ரசூல்லாவுடைய கருத்தை கவனிக்காமல் பேசுவது என்று ரசூல்லா நமக்கு என்ன பண்றாங்க, அவர்களுடைய இந்த விளக்கத்திலிருந்து நமக்கு சொல்லித்தராங்க. அப்போ இந்த செய்தியில நாம இவரிடத்துல கவனிக்க வேண்டிய பண்பை பாருங்கள். ஒன்று என்னன்னா, ரசூல்லாவுடைய சப்தத்தை விட அதிகமாக சப்தத்தை உயர்த்தக்கூடாதுன்னு அவர் விளங்கிக்கிறார். அந்த விளங்கின காரணத்துக்காக ஒரு விஷயம் என்ன பண்றாருன்னா ரொம்ப பயப்படுறார். இதனால நான் நரகத்துக்கு போயிடுவானோ, நான் நரகவாதி ஆயிடுவானோ, என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடுமோ, நான் நரகத்திலே தள்ளப்பட்டு விடுவேனோ, இந்த பாவத்தை செய்த ஹராமான காரியத்தை செய்த குற்றவாளியாக நான் இறைவன் முன்னிலையிலே போய் நிறுத்தப்படுவேனோ, அப்படி தான் செய்யாத குற்றத்திற்காக செய்ததாக நினைத்தவர் அஞ்சுறார். இது ஒரு விஷயம். இன்னொன்று, அந்த பாவத்துல நான் திரும்ப திரும்ப போய் விழக்கூடாது என்பதற்காக வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறார். ரசூலுல்லாஹ்வுக்கு சபைக்கு போனாதானே நான் பேச வேண்டியது வரும், பேசுனாதானே சப்தம் அதிகமாக வரும், சப்தம் அதிகமாக வந்தால் தானே ரசூலுல்லாஹ்வை விட குரல் மேலோங்கியதாக ஆகி நான் நரகவாதியாக போவதற்கான சூழல் ஏற்படும், அதனால் அந்த சூழலையே நான் தவிர்த்துக் கொள்கிறேன் என்று வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறார். இப்ப நாம எப்படி இருக்கிறோம்? இது ஒரு சாதாரணமான காரியமாக தெரியலாம். அவர் தவறாக விளங்கி கொண்டு அவருக்கு எதை விளங்கினாரோ அந்த அடிப்படையிலே அவர் பயந்திருக்கிறார். அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்திட்டாங்க, அவர் நரகவாதி இல்லை சொர்க்கவாதி என்று. நாம எப்படி இருக்கிறோம்? நமக்கு அல்லாஹுடைய தூதரவர்கள் தெளிவுபடுத்திய குற்றங்களில் நாம எப்படி இருக்கிறோம்? அல்லாஹுடைய தூதரவர்கள் ஹராம் என்று தடுத்து பார்வையினால் செய்கின்ற விபச்சாரம் என்று இருக்கிறது, நாவால் செய்கின்ற விபச்சாரம் இருக்கிறது, கைகளால் செய்கின்ற விபச்சாரம் இருக்கிறது, பார்வையால் செய்கின்ற விபச்சாரம் இருக்கிறது என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் விபச்சாரத்தை பட்டியலிட்டு நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களே. அத்தகைய ஆபாசமான பேச்சுக்கள், அத்தகைய தவறான காரியங்கள் இன்றைக்கு நாம மறைத்து விட்டோம் என்று நினைத்து கொண்டு 4 பேர் இருக்கும் பொழுது செய்ய மறுக்கிறோம். தகப்பனார் வீட்டில் இருக்கும் பொழுது செய்யறதில்லை, தாயார் வீட்டில் இருக்கும் பொழுது நாம தவறுகளை செய்வதில்லை.
நம்மில் பலர் எப்படி இருக்கிறாங்கன்னா, தனிமை ஏற்படுகிற பொழுது அல்லது அந்த தனிமையை உணர்கிற பொழுது, ஒன்று உண்மையிலேயே தனிமை அல்லது தனிமையை உணர்கிற சூழல், செல்போனா இருக்கலாம், அல்லது தனக்கு அதிகாரம் செலுத்தாத நபர்கள் யாரும் இல்லாமல் இருக்கலாம், யாரும் கண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லை, எது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்ற ஒரு சூழல் இருக்கலாம். இப்படியான உண்மையிலேயே தனிமையான நிலையாக இருந்தாலும் சரி, தனிமையை உணர்கிற சூழலாக இருந்தாலும் சரி, அதுவெல்லாம் கூடுதல் தைரியத்தை கொடுத்து சில இளைஞர்களை தவறிலே விழுவதற்கு தள்ளுகிறது. அதனால் நாம இது போன்ற பாவங்களிலிருந்து, ஹராமான காரியங்களிலிருந்து விலகி கொள்ள வேண்டுமென்றால் அந்த இரையச்சம் என்ற ஒரு கேடயத்தை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். இரையச்சம் என்ற ஒரு உள்ள அச்சத்தை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் இந்த பாவங்களிலிருந்து விலக முடியும். தனிமையில நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு ஆயுதம் இரையச்சம் தான். ஏன்னா இன்னைக்கு தனிமை இல்லாத ஒரு சூழல் சொல்ல முடியாது. ஒரு காலத்துல தனிமையை தவிர்த்துங்கன்னா தனியா இருக்காத, வீட்டில் பெற்றோர்லாம் இல்லைன்னா நீ கிளம்பி புறப்பட்டு வெளியே போயிட்டு தனிமையான சூழலை ஏற்படுத்தாத, இப்படி சொல்லலாம். ஆனா இன்றைக்கு அப்படி சொல்வதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த தனிமை இல்லை என்றாலும் கூட செல்போன் என்கின்ற ஒரு தனிமை இருக்கிறது. இது எல்லாவற்றிலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இரையச்சம் தான் இருக்குது. சரி, இந்த இரையச்சத்தை எப்படி பெற்றுக்கொள்றது? இதெல்லாம் சரி, இரையச்சம் தான், தனிமையிலே இரையச்சத்தை பேணுவதுதான் நம்மை பாவத்திலிருந்து காக்கும். சரி, ரசூலுல்லாஹ் நபி தோழர்கள்லாம் அப்படிதான் இருந்தாங்க. சரி, அந்த இரையச்சம் தான் சுவனத்திற்கு அழைத்து செல்லும். சரி, அதெல்லாம் சரி. எப்படி இந்த தனி இரையச்சத்தை வளர்த்துக் கொள்வது? அந்த வழி வேண்டும்ல, அதற்கான ஒரு முகாந்திரம், ஒரு வாசல் நமக்கு திறந்து விடப்படணும்ல. அதையும் திருமறை குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகிறது. இரையச்சம் எங்கே இருக்கிறது என்பதற்கான கேள்விக்கான விடை திருமறை குர்ஆனில் தான் இரையச்சம் இருக்கிறது என்ற விடையை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்னமல் முஃமினூன், உண்மையான மூமின்கள் யார் என்றால், அல்லதீன இதா துக்கிரல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுநடுங்கி போய்விடும். இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய இறை வசனங்கள், குர்ஆன் வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, அது அவர்களுடைய ஈமானை, இறை நம்பிக்கையை அதிகப்படுத்தும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால், இறைவனுடைய பெயர் முழங்கப்பட்டால், இறைவனுடைய நினைவு கூறப்பட்டால் உள்ளமெல்லாம் நடுநடுங்கி போயிடும். அது எப்படி நடுங்கும்? தொடர்ச்சியாக திருமறை குர்ஆனுடைய வசனங்களை படிக்கிற பொழுது, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுகிற பொழுது திருமறை குர்ஆனை புரட்டுகிற பொழுது இறைவனை பற்றி தெரிந்து கொள்வோம். இறைவனுடைய ஆற்றல் என்ன, அதிகாரம் என்ன, அவனுடைய பண்பு என்ன, நாளை மறுமையிலே இறைவன் எப்படி தண்டிப்பான், இறைவன் தடுத்த குற்றங்கள் என்ன, அதற்காக நரகத்தினுடைய வேதனைகள் என்ன, இப்படி எல்லா விஷயங்களையும் தொடர்ச்சியாக நம்முடைய உள்ளத்திலே சேகரித்துக் கொண்டிருக்கிற பொழுது இறையச்சம் தானாக பிறக்கும். அப்படி பிறக்கிற பொழுது ஒவ்வொரு நொடி பொழுதும் பாவத்தை எண்ணுகிற பொழுது, பாவத்தை சைத்தான் தூண்டுகிற பொழுது ததக்கரு ஃபைதாஹும் முப்சிரூன், அவர்கள் விழிப்புணர்வு அடைந்து அந்த பாவங்களிலிருந்து விலகிக் கொள்வார்கள். அந்த இறையச்சம் ஒவ்வொரு நொடி பொழுதும் இறைவனுடைய பெயரை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும்.